நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சற்று முன் D A D R அரசு ஊழியர் ஓய்வூதியர்களுக்கு நிலுவைத் தொகை பற்றி Good News என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக அரசு ஊழியர்களுடைய D A மற்றும் ஓய்வூதியதாரர்களுடைய D R அகவிலைப்படி உயர்வில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, அந்த மாற்றத்தின் மூலமாக அகவிலைப்படி வழங்குவது பற்றிய அகவிலைப்படி உயர்வு பற்றிய உத்தரவுகள் அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டுள்ளதா, அதேபோல் நிலுவைத் தொகை வழங்குவது பற்றிய அறிவிப்புகள் எவ்வாறு இந்த நிலுவைத் தொகை எத்தனை மாதங்களுக்கு கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படும், இதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களை கடந்த மாதம் மகிழ்ச்சியை கொடுத்தது என்றால் அகவிலைப்படி உயர்வு அறிவிப்புகள் என சொல்லலாம். கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி அன்று மத்திய அரசின் லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி உயர்த்தப்பட் உயர்த்தப்பட்டது. இதற்கு மத்திய அரசும் ஒப்புதல் அளித்தது. இதைத் தொடர்ந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தில் இருந்த அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்தது. இது அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் கணக்கிடப்படும். எனவே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாத அரியர் தொகையுடன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் அவர்களுக்கு கிடைத்தது. மத்திய அரசின் அறிவிப்பை தொடர்ந்து தீபாவளிக்கு முன்னும் அதற்கு பிறகும் பல மாநில அரசுகள் அகவிலைப்படியை உயர்த்தின. இதுவரை ராஜஸ்தான், குஜராத், பீகார், சிக்கிம், ஹரியானா, உத்தரகாண்ட், திரிபுரா, உத்தரபிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம், கர்நாடகா, அசாம், ஜார்கண்ட், கேரளா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, ஜம்மு காஷ்மீர் அரசுகள் தங்களின் ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தி இருக்கிறது. அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களில் அறிவிப்பும் வந்த வண்ணம் உள்ளன. தற்போது ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்புகள் வந்துள்ளன. சமீபத்தில் சத்தீஸ்கர் பொது நிர்வாகத்துறை வெளியிட்ட ஆணையின்படி அம்மாநிலத்தை சேர்ந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. அதாவது இந்த மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி அன்று முதல் கணக்கிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அரியர் தொகையும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய நிதித்துறையின் அறிவுறுத்தலின்படி நடைமுறையில் அடிப்படையில் அவர்களுக்கு இது ரொக்கமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் சிறப்பு ஊதியம் மற்றும் தனிநபர் ஊதியம் சேர்க்கப்படாது. சத்தீஸ்கரை போலவே ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் மற்றும் பிற மத்திய சேவை அதிகாரிகள் ஆகியோருக்கு அகவிலைப்படியை உயர்த்தி மத்திய மத்திய பிரதேச அரசு அறிவித்துள்ளது. இவர்களின் அகவிலைப்படியும் ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது.
ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இது கணக்கிடப்படும். மத்திய பிரதேசத்தின் பொது நிர்வாகத்துறை சார்பில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அரசு அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட் உயர்த்தப்பட்டாலும் சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசம் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. தீபாவளியை முன்னிட்டோ அல்லது மத்திய பிரதேச தோற்றமடைந்த நாள நாளான நவம்பர் ஒன்றில் முதல்வர் மோகன் யாதவ் யாதவால் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இது குறித்த அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. இந்த தகவல்கள் பற்றி, எதிர்பார்ப்புகள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.